இப்ப என்ன உங்க கஷ்ட நஷ்டத்தை நான் யோசிக்காம விட்டுட்டேன் சொல்லுங்க. ஏதோ எதிர்பாராத விதமா துளசி ஒரு ராத்திரி வெளியில தங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா தப்பா எதுவுமே நடக்கல. ஏதோ பெரிய ஆபத்து எதுவும் இல்லாம நம்ம வீட்டு புள்ளைங்க நல்லபடியா நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்களேன்னு நினைக்க வேண்டிய நேரத்துல நீங்க இப்படி எல்லாம் வித்தியாசமா பேசுறீங்களே, உங்களுக்கே இது சரியா இருக்கா?
அண்ணி, நீங்க இப்படி எல்லாம் பேசி எங்க வாய வேணா மூடலாம், ஆனா ஊருக்குள்ள செய்தி பரவிடுச்சே, அவங்க வாயை உங்களால மூட முடியுமா?
என்னையா இப்படி சொல்றாங்க?
அதான் இப்ப ஊர்க்காரங்களே சொல்றாங்கல்ல அண்ணி, ஊருக்குள்ள ஏதேதோ பேசிக்கிறாங்கன்னு. ஏதோ பேசிக்கிட்டாங்கன்னா அப்போ என்ன பேசியிருப்பாங்க? நாச்சியார் மருமக அவங்க வீட்டு வேலைக்காரனோட ஓடி போயிட்டான்னு தானே பேசியிருப்பாங்க.